விசாரணை இல்லை, விசாரணை இல்லை,
விசாரணை இல்லை, விசாரணை இல்லை.
குற்றச்சாட்டுகள் எதுவும் இல்லை,
குற்றச்சாட்டுகள் எதுவும் இல்லை.
அநியாயமாக வேலை நீக்கம்,
அநியாயமாக வேலை நீக்கம்,
பணியிடை நீக்கம், பணியிடை நீக்கம்,
பணியிடை நீக்கம், பணியிடை நீக்கம்.
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா?
தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களே,
தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களே,
உங்கள் ஆட்சியில், உங்கள் ஆட்சியில்,
உங்கள் ஆட்சியில், உங்கள் ஆட்சியில்,
தனியார் தனியார் துறைகளிலே,
தனியார் தனியார் துறைகளிலே,
அந்நிய நாட்டு ஆலையிலே,
அந்நிய நாட்டு ஆலையிலே
சங்கம் வைக்க உரிமை இல்லை,
சங்கம் வைக்க உரிமை இல்லை.
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா?
திராவிட மாடல் பேசுகின்ற,
திராவிட மாடல் பேசுகின்ற
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
சங்கம் வைக்கும் உரிமை வேண்டும்,
சங்கம் வைக்கும் உரிமை வேண்டும்.
வாய் இருந்தும் பேசுவதற்கு,
வாய் இருந்தும் பேசுவதற்கு
உரிமை இல்லை, உரிமை இல்லை,
உரிமை இல்லை, உரிமை இல்லை.
ஆலைக்குள்ளே கேள்வி கேட்க,
ஆலைக்குள்ளே கேள்வி கேட்க
உரிமை இல்லை, உரிமை இல்லை,
உரிமை இல்லை, உரிமை இல்லை.
சட்டவிரோத உற்பத்தி,
சட்டவிரோத உற்பத்தி
கொரிய நாட்டு ஆலையிலே,
கொரிய நாட்டு ஆலையிலே
நடக்கலாமா, நடக்கலாமா,
நடக்கலாமா, நடக்கலாமா?
ரவுடிகளும் ரவுடிகளும்
ரவுடிகளும் ரவுடிகளும்
பேச்சுவார்த்தை என்ற பெயரில்,
பேச்சுவார்த்தை என்ற பெயரில்
மாத கணக்கில் இழுத்தடிப்பு,
மாத கணக்கில் இழுத்தடிப்பு.
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா?
கொரிய நாட்டு அதிகாரிகள்,
கொரிய நாட்டு அதிகாரிகள்
எங்கே போனார், எங்கே போனார்,
எங்கே போனார், எங்கே போனார்?
பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும்,
பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும்.
மாவட்ட ஆட்சியரே,
மாவட்ட ஆட்சியரே,
தலையிடுக, தலையிடுக,
தலையிடுக, தலையிடுக,
தலையிடுக, தலையிடுக,
தலையிடுக, தலையிடுக.
தொழிலாளர்களின் சங்க உரிமை,
தொழிலாளர்களின் சங்க உரிமை,
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை,
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
இந்திய நாட்டின் சட்டத்தை,
இந்திய நாட்டின் சட்டத்தை
அவமதிக்க உரிமை இல்லை,
அவமதிக்க உரிமை இல்லை.
தலையிட வேண்டும், தலையிட வேண்டும்,
தலையிட வேண்டும், தலையிட வேண்டும்.
நாற்பது நாட்களாக,
நாற்பது நாட்களாக
வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம்,
வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம்.
வேடிக்கை பார்க்கலாமா, வேடிக்கை பார்க்கலாமா,
வேடிக்கை பார்க்கலாமா, வேடிக்கை பார்க்கலாமா?
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
உங்கள் ஆட்சியில், உங்கள் ஆட்சியில்,
உங்கள் ஆட்சியில், உங்கள் ஆட்சியில்
ஊர்வலம் போக தடையா, தடையா,
ஊர்வலம் போக தடையா, தடையா?
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா?
பாஜக அரசை பார்த்து,
பாஜக அரசை பார்த்து
ஜனநாயகம் பேசுகின்ற,
ஜனநாயகம் பேசுகின்ற
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
உங்கள் ஆட்சி.
ஆட்சியில் ஊர்வலம் போக
உங்கள் ஆட்சியில் ஊர்வலம் போக
தடை போடலாமா? தடை போடலாமா?
தடை போடலாமா? தடை போடலாமா?
நியாயம் தானா? நியாயம் தானா?
நியாயம் தானா? நியாயம் தானா?
டெமோக்ராட்டிக் மூவ்மெண்ட்டை
டெமோக்ராட்டிக் மூவ்மெண்ட்டை
முடக்காதே, முடக்காதே,
முடக்காதே, முடக்காதே.
அந்நிய நாட்டு நிறுவனங்கள்
அந்நிய நாட்டு நிறுவனங்கள்
சங்கம் வைக்கும் உரிமைகளை
சங்கம் வைக்கும் உரிமைகளை
முடக்குவதற்கு அனுமதிக்காதே,
முடக்குவதற்கு அனுமதிக்காதே,
முடக்குவதற்கு அனுமதிக்காதே,
முடக்குவதற்கு அனுமதிக்காதே.
குற்றச்சாட்டுகள் கிடையாது,
குற்றச்சாட்டுகள் கிடையாது,
பொய் வழக்குகள் கிடையாது,
பொய் வழக்குகள் கிடையாது.
நியாயம் கேட்டு போராடினால்
நியாயம் கேட்டு போராடினால்
சங்கம் வைத்தால் சஸ்பென்ஸா?
சங்கம் வைத்தால் சஸ்பென்ஸா?
நியாயம் தானா? நியாயம் தானா?
நியாயம் தானா? நியாயம் தானா?
காஞ்சி மாவட்ட ஆட்சியரே,
காஞ்சி மாவட்ட ஆட்சியரே,
தலையிட வேண்டும், தலையிட வேண்டும்,
தலையிட வேண்டும், தலையிட வேண்டும்.
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்,
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்.
நாற்பது நாளாய் போராட்டம்,
நாற்பது நாளாய் போராட்டம்.
நடப்பது ஏன்? நடப்பது ஏன்?
நடப்பது ஏன்? நடப்பது ஏன்?
பேசி தீர், பேசி தீர்,
பேசி தீர், பேசி தீர்.
தொழிலாளர் துறையே, தொழிலாளர் துறையே,
தொழிலாளர் துறையே, தொழிலாளர் துறையே.
பேச்சுவார்த்தை என்ற பெயரில்
பேச்சுவார்த்தை என்ற பெயரில்
ரெண்டு பக்கமும் மேளம் தட்டும்,
ரெண்டு பக்கமும் மேளம் தட்டும்.
தொழிலாளர் துறையே, தொழிலாளர் துறையே,
தொழிலாளர் துறையே, தொழிலாளர் துறையே.
நியாயம் இல்லை, நியாயம் இல்லை,
நியாயம் இல்லை, நியாயம் இல்லை.
தொழிலாளர் அமைச்சரே,
தொழிலாளர் அமைச்சரே,
எங்கே போனாய்? எங்கே போனாய்?
எங்கே போனாய்? எங்கே போனாய்?
நாற்பது நாளாய் வேலை நிறுத்தம்,
நாற்பது நாளாய் வேலை நிறுத்தம்.
நடக்கலாமா? நடக்கலாமா?
நடக்கலாமா? நடக்கலாமா?
சஸ்பென்ஸ் பிரச்சனை தீர,
சஸ்பென்ஸ் பிரச்சனை தீர,
வேலை மறுப்பு பிரச்சனை தீர,
வேலை மறுப்பு பிரச்சனை தீர.
பேசி தீர், பேசி தீர்,
பேசி தீர், பேசி தீர்.
காஞ்சி மாவட்ட ஆட்சியரே,
காஞ்சி மாவட்ட ஆட்சியரே,
அந்நிய நாட்டு நிறுவனங்கள்
அந்நிய நாட்டு நிறுவனங்கள்
ஆலை தொடங்க அனுமதி உண்டு,
ஆலை தொடங்க அனுமதி உண்டு.
அந்நிய நாட்டு நிறுவனத்தில்
அந்நிய நாட்டு நிறுவனத்தில்
இந்திய நாட்டின் தொழிலாளர்கள்
இந்திய நாட்டின் தொழிலாளர்கள்
சங்கம் துவக்க அனுமதி இல்லை,
சங்கம் துவக்க அனுமதி இல்லை.
இந்திய நாடா கொரியன் நாடா?
இந்திய நாடா கொரியன் நாடா?
இந்திய நாடா கொரியன் நாடா?
இந்திய நாடா கொரியன் நாடா?
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்,
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்.
எங்கள் நாட்டு சட்டத்தை
எங்கள் நாட்டு சட்டத்தை
முடக்குவதற்கு உரிமை இல்லை,
முடக்குவதற்கு உரிமை இல்லை.
சங்கம் வைக்கும் உரிமைகளை
சங்கம் வைக்கும் உரிமைகளை
மறுக்கின்ற கூட்டத்தை
மறுக்கின்ற கூட்டத்தை
வேடிக்கை பார்க்கும் அரசுகளே,
வேடிக்கை பார்க்கும் அரசுகளே.
சி சி வெட்கக்கேடு,
சி சி வெட்கக்கேடு.
நமது நாட்டு சட்டத்தை
நமது நாட்டு சட்டத்தை
முடக்குவதை வேடிக்கை பார்க்கும்
முடக்குவதை வேடிக்கை பார்க்கும்
ஆட்சியரே, ஆட்சியரே,
ஆட்சியரே, ஆட்சியரே.
சி சி வெட்கக்கேடு,
சி சி வெட்கக்கேடு.
Up up C I T U,
Up up C I T U.
Down, down capitalism.
Down, down capitalism.
Workers unit zindabad.
Workers unit zindabad.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
எஸ் எச் எலக்ட்ரானிக் தொழிற்சாலையில்
எஸ் எச் எலக்ட்ரானிக் தொழிற்சாலை
சங்கம் வைக்கும் போராட்டம்.
சங்கம் வைக்கும் போராட்டம்.
தொடரும், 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 தொடரும்.
தொடரும், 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 தொடரும்.
பன்னாட்டு நிறுவனங்களில்
பன்னாட்டு நிறுவனங்களில்
சங்கம் வைக்கும் போராட்டங்கள்.
சங்கம் வைக்கும் போராட்டங்கள்.
தொடரும், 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 தொடரும்.
தொடரும், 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 தொடரும்.
சமரசம் இல்லை, சமரசம் இல்லை.
சமரசம் இல்லை, சமரசம் இல்லை.
தொழிற்சங்க உரிமைகளை
தொழிற்சங்க உரிமைகளை
தாரை வார்க்க சமரசம் இல்லை.
தாரை வார்க்க சமரசம் இல்லை.
தாரை வார்க்க சமரசம் இல்லை.
தாரை வார்க்க சமரசம் இல்லை.
அடக்குமுறை கருவிகளை
அடக்குமுறை கருவிகளை
அந்நிய நாட்டு நிறுவனமே
அந்நிய நாட்டு நிறுவனமே
திரும்ப பெறுக, திரும்ப பெறுக.
திரும்ப பெறுக, திரும்ப பெறுக.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
பழி வாங்கலை வாபஸ் வாங்கு.
பழி வாங்கலை வாபஸ் வாங்கு.
வாய் இருந்தும் பேசுவதற்கு
வாய் இருந்தும் பேசுவதற்கு
சட்டம் இருந்தும் சங்கம் வைக்க
சட்டம் இருந்தும் சங்கம் வைக்க
அனுமதி இல்லை, அனுமதி இல்லை.
அனுமதி இல்லை, அனுமதி இல்லை.
நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
சுதந்திர தேசத்தில்
சுதந்திர தேசத்தில்
ஊர்வலம் போக அனுமதி இல்லை.
ஊர்வலம் போக அனுமதி இல்லை.
நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
வன்முறை செய்ய ரவுடிகள் அல்ல.
வன்முறை செய்ய ரவுடிகள் அல்ல.
நாங்கள் ஒன்றும் ரவுடிகள் அல்ல.
நாங்கள் ஒன்றும் ரவுடிகள் அல்ல.
உழைத்து வாழும் வர்க்கர் கூட்டம்.
உழைத்து வாழும் வர்க்கர் கூட்டம்.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தொழிலாளர் உரிமைகளை
தொழிலாளர் உரிமைகளை
குற்றவியல் சட்டத்தில்
குற்றவியல் சட்டத்தில்
அடக்காதே, அடக்காதே.
அடக்காதே, அடக்காதே.
அடக்காதே, அடக்காதே.
அடக்காதே, அடக்காதே.
ஐ எல் ஓ உரிமைகளை
ஐ எல் ஓ உரிமைகளை
இந்திய நாட்டின் சர்க்காரே
இந்திய நாட்டின் சர்க்காரே
கூட்டு பேர உரிமைகளை
கூட்டு பேர உரிமைகளை
கலெக்டிவ் பார்கனிங்
கலெக்டிவ் பார்கனிங்
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
மோடி அரசே, மோடி அரசே.
மோடி அரசே, மோடி அரசே.
தொழிலாளர் சட்டங்களை
தொழிலாளர் சட்டங்களை
போலீஸை வைத்து அடக்காதே.
போலீஸை வைத்து அடக்காதே.
புதிய சட்டம் என்ற பெயரால்
புதிய சட்டம் என்ற பெயரால்
மோடி அரசே, மோடி அரசே.
மோடி அரசே, மோடி அரசே.
தொழிற்சங்க உரிமைகளை
தொழிற்சங்க உரிமைகளை
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
எஸ் எச் ஆலையிலே
எஸ் எச் ஆலையிலே
தென்கொரிய நாட்டின் ஆலையிலே
தென்கொரிய நாட்டின் ஆலையிலே
வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம்.
வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம்.
மாவட்ட ஆட்சியர் தலையிட வேண்டும்.
மாவட்ட ஆட்சியர் தலையிட வேண்டும்.
பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும்.
பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும்.
உடனடியாக வேலை நிறுத்தம்.
உடனடியாக வேலை நிறுத்தம்.
முடிக்க வேண்டும், முடிக்க வேண்டும்.
முடிக்க வேண்டும், முடிக்க வேண்டும்.
கால தாமதம் தொடருமானால்
கால தாமதம் தொடருமானால்
போராட்டங்கள் தீவிரமாகும்.
போராட்டங்கள் தீவிரமாகும்.
சிஐடியு வெல்லட்டும்.
சிஐடியு வெல்லட்டும்.
வேலை நிறுத்தம் வெல்லட்டும்.
வேலை நிறுத்தம் வெல்லட்டும்.
நாற்பது நாளாய் வேலை நிறுத்தம்.
நாற்பது நாளாய் வேலை நிறுத்தம்.
குடும்பத்தோடு தொழிலாளர்கள்
குடும்பத்தோடு தொழிலாளர்கள்
வேலை நிறுத்த போராட்டம்.
வேலை நிறுத்த போராட்டம்.
தமிழக அரசே, ஆட்சியரே,
தமிழக அரசே, ஆட்சியரே,
தலையிடுங்கள், தலையிடுங்கள்.
தலையிடுங்கள், தலையிடுங்கள்.
வேடிக்கை பார்ப்பதற்கு
வேடிக்கை பார்ப்பதற்கு
நாங்கள் ஒன்றும் மலைகள் அல்ல.
நாங்கள் ஒன்றும் மலைகள் அல்ல.
நாங்கள் ஒன்றும் மலைகள் அல்ல.
நாங்கள் ஒன்றும் மலைகள் அல்ல.
போராடுகின்ற கூட்டங்கள்.
போராடுகின்ற கூட்டங்கள்.
ஆட்சியரே, சர்க்காரே,
ஆட்சியரே, சர்க்காரே,
தலையிடுங்கள், தலையிடுங்கள்.
தலையிடுங்கள், தலையிடுங்கள்.